தனது தாயை மதுரை மாவட்டத்திற்கு பணியிடம் மாற்றம் செய்யக்கோரி 12 வயது சிறுமி தமிழக முதலமைச்சருக்கு கண்ணீர் மல்க மனு ஒன்றை அனுப்பியுள்ளார். மதுரை மாவட்டம் ஆரப்பாளையத்தில் வசித்து வரும் 12 வயது நிரம்பிய தனியார் பள்ளி மாணவி ஷாலினி. இவரது தாய் கவிதா கடந்த 2010ஆம் ஆண்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட TRB தேர்வில் வெற்றி பெற்று திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆசிரியர் பயிற்றுனராக கடந்த 3 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். இவரது தந்தை தமிழக காவல்துறையில் தலைமை காவலராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் ஷர்மிலியும் அவரது சகோதரி மித்ராவும் ஆரப்பாளையத்தில் தனியாக வசித்து வருகின்றனர். அரசு பணி நிமித்தமாக பெற்றோர் தங்களை விட்டு பிரிந்து 24 மணி நேரமும் பணி நிமித்தமாகவே உள்ளதால் தானும் தன் சகோதரியும் கவனிப்பாரின்றி தனிமையில் தவித்து வருவதாக வருத்தம் தெரிவித்துள்ளார். மேலும் தங்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தனது தாயை உடனடியாக மதுரை மாவட்டத்திற்கு பணியிட மாற்றம் செய்யுமாறு தமிழக முதலமைச்சருக்கு மாணவி ஷர்மிலி கண்ணீர் மல்க மனு ஒன்றை அனுப்பியுள்ளார்.
எங்கள் அம்மா பேர் கவிதா. அவங்க வந்து எஸ்எஸ்ஏல பிஆர்டியா மதுரையில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு 4 இயர்ஸ் முன்னாடி சர்ப்ளஸில் திருவள்ளூருக்கு transfer ஆயிடுச்சு எங்கள் அம்மாவுக்கு. இப்போ எங்கள் அம்மா இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்கள் அம்மா இல்லாமல் நாங்கள் ஒரு சின்ன டவுட்னாலும் எங்கள் அம்மா கிட்ட கேட்க முடியல. ஒரு நல்ல விஷயம் வீட்டில் ஏதாவது நடந்தால் கூட எங்கள் அம்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா 6 மாசத்துல வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு சொல்லி தான் வளர்த்தாங்க எங்களை. ஆனால் இன்னும் இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா அங்கேருந்து transfer ஆகலை. இப்போ எங்கள் அப்பா வந்து 24 ஹவர்ஸ் யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறனால எங்களை கவனிச்சிக்க முடியல அவரால். இப்போ நான் எங்கள் பாட்டி தாத்தா வீட்டில் கவனிப்பில் தான் நானும் என் தங்கச்சியும் இருக்கோம். அதனால தயவு கூர்ந்து எங்கள் அம்மாவை transfer இங்கே மதுரைக்கே திருப்பி transfer பண்ணணும்னு முதலமைச்சர் அம்மாவிற்கு நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கோம்.
புத்தக வாசிப்பே நமது வாழ்வின் அமைதிக்கு அடித்தளமாக விளங்கும் என மதுரை மாவட்ட ஆட்சியர் வீரராகவராவ் தெரிவித்துள்ளார்.